Welcome back to DEVIL GAMERZ channel. இந்த விட நம்ம அப்படி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வேறு லெவலான ரஸ் கேம் பிளே தான். ரேங்க்டு கேமில் வேறு லெவலில் காமெடி பண்ணியிருப்போம். ரொம்ப நாள் கழிச்சு ஏன்டா வந்த அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்றும் இல்லை, இப்போ தான் ஃப்ரீ டைம் கிடச்சிது. அதுவும் இல்லாமல் நிறையா பேர் வீடியோ போடுறாங்களா, நம்மளுக்கு கொஞ்சம் வைத்தறிச்சு, நம்மளும் ஒரு சேனல் ஆதி காலத்தில் வச்சிருந்தோம்ல அப்படின்னு நினச்சி போட்டது. ஓகே காய்ஸ், உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். எல்லாமே ஸ்பீட் பண்ணியிருப்பேன், தேவையில்லாத இடத்தெல்லாம் ஸ்கிப் பண்ணி வச்சிருப்பேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கோ. வாங்க என்டர்டைன்மெண்ட்டோட போகலாம். ஃபஸ்ட்டு சொந்த ஊரான கிளாக் டவரில் இறங்கி விட்டோம். கரெக்டாக நம்மளுக்குன்னு தான் ஒருத்தனும் இறங்க மாட்டேன்றான் பாட்டு பையன். சரி ஓகே, லூட் அடிச்சுட்டு அப்படியே ஜிப்லைனை பிடிச்சி பீக்குக்கு போகலாமே அப்படின்ட்டு ஸ்பீட் தான் பண்ணேன். ஓகே பீக்குக்கு போவோம், பாட்டி கேட்டுனே போவோம்.
தான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே தலைவன்.
ஓகே பீக்கில் தான் எல்லாம் இறங்கியிருப்பானுங்க அப்படின்னு பீக்கை வந்து பார்த்தா இங்கேயும் ஒருத்தனையும் காணோம். சரி என்ன பண்ணுறது, நம்மளுக்குன்னு ஒரு கண்டென்ட் கிடைக்கும் போது தான் வந்து சதி வேலை பண்ணுது இந்த கரேனா. ஓகே போவோம் போவோம் போய்கொண்டே இருப்போம். எம்பி வேகர் கேமிங், மான்ஸ்டர் கேமிங்லாம் எங்கே எந்த இடத்துல இருக்கிறான்னு தெரியல. ஆமாம், மான்ஸ்டர் கேமிங் 6.45 6.45K அடிச்சிட்டான்னு சொன்னாங்க. ஸோ வேறு லெவல். அடா அங்கே ஒரு பாட்டு குட்டி போகுது, போடு போடு ஸ்கோப் போட்டு அடிக்கலாம் போடு. அடாடாடாடா என்ன ஒரு ஓசிக்கலாம். இங்கே ஒருத்தங்க அழுத்து அழுத்து அழுத்து. அப்பா இந்த ஹெட்செட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம கீழே லைக் பண்ணுங்க guys. பயபோல செத்து போயிட்டான் போல். ஓகே அழுத்து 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 அப்பா அடி ஹெட்ஷாட்லாம் அடிக்க கற்றுக்கணும். வயசானாலும் நம்ம அழகும் ஸ்டைலும் சரி ஓகே, அழகு இல்லைனாலும் அட்லீஸ்ட்டு நம்ம ஹெட்ஷாட் ஸ்டைல்லாம் குறையாம இருக்குது, அது வரைக்கும் சந்தோஷம். ஓகே ஓகே லூட் எடுப்போம். எங்கடா லூட் பாக்ஸை காணோம், வாங்குதா? ஓகே ஓகே அடிச்சிடலாம் அடிச்சிடலாம். மேகசின்னு மெடிக்கிட்டு ஓகே எல்லாத்தையும் சுற்ற வேண்டியது தான். ஓகே ஓகே மேலே பவுண்டி இருக்குமே, அதை போய் எடுக்கலாம். எகிரி குச்சிட்றா கைப்புள்ள.
பில்டப் பண்றணும் பீலா விடணும் அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா. ஆனா நம்ம பண்றது நாலு பேருக்கு புரியப்படாது, தெரியப்படாது.
எதுக்கடா தேவையில்லாம இந்த பீஜம் போட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் நினச்சிருப்பானுங்க, சரி ஓசிக்கல் எடுத்தோடனே ஓசிக்கல் அப்படின்னு நிறைய பேர் அசிங்கமாக திட்டிருப்பீங்க. ஸோ அதனால் நாதேரித்தனம் பண்ணாலும் நாசுக்காக பண்ணும், அதனால தான் இந்த பீஜம் போட்டேன். ஓகே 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 மேட்சுக்குள்ளே போகலாம். அடாடா கீழே ஒருத்தர் லூட் அடிச்சுட்டுக்கிறானே. ஓகே அங்கே என்ன லூட் இருக்குது, அதை விடுங்க கைஸ். இங்கே பாருங்க, இப்போ ஒருத்தன் திடீர்னு பகார்னு உள்ளே வந்துடுவான்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ஜஸ்ட் மிஸ்ஸு. அவன் முன்னாடி வரத்துக்குள்ளே நம்ம அவன் பின்னாடி போய் அடி அடின்னு அடிச்சு சம்பவம் பண்ணிட்டோம். ஓகே இதுவும் ஒரு நம்ம கில் லிஸ்ட்டில் எடுத்துக்கலாம், ஏன்னா வந்து நம்ம தான் அடித்தோம். ஓகே அங்கே நம்ம பயபோல ஏதோ அடிச்சுட்டுக்கிறாப்புல. நம்ம கூட யார் விளாட்றதுன்னு கேட்டிங்கன்னா டான் டர்ஷன் அப்படின்றவர். ஆக்சுவலாக யாருன்னே எனக்கு தெரியாது சத்தியமாக, ஏதோ கூப்பிட்டான் அதனால் உள்ளே வந்துட்டேன். ஓகே ரேண்டமாக சரி சோலோ ஸ்குவாடே போடுவோம் அப்படின்னு நினச்சேன், பட் முடியவில்லை. What to do what to do what to do. Okay இதுக்கு மேலே என்ன பண்ணுறோம்? சரி லூட் அடிக்க மாட்டேன், சும்மா ஓப்பனாக தான் சுற்றி நிற்பேன். ஸோ ஒரு பாட்டுக்கு போயிட்டு வந்துடுவோம்.
இங்கே ஒருத்தன் மாட்டிக்கினான். எங்கே இருக்கான் எங்கே இருக்கான்? மேலே குளோவால் போட்டால் பயந்துருவோமா? லைஃப்பை குறைச்சி விட்டானே, கவரா காட்டு பூச்சி. அப்பாடி. ஓகே, தலைவர் தான் இப்போ வந்து நம்ம கூட இருக்கிற தலைவர் வந்து சம்பவம் பண்ணுவாப்புல. மேலே ஏறி குச்சி உக்காருவார், நாக்காயிருவார். ஸோ நம்மளால் வந்து எதுவும் பண்ண முடியவில்லை. மன்னித்து விடு மகனே. என்ன நாக்காயிட்டாப்புல. நம்ம சரி கிரனேட் போட்டு விளையாடுவோம் கொஞ்ச நேரம். Done done done. Okay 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 okay, உள்ளே ஒரு மெடிக்கிட்ட போட்டு வருவோமா? வேணாம், என்ன போதும். எங்கே இருக்குது அந்த காட்டு பூச்சியை? நான் அடிக்காமல் விடமாட்டேன்டா. என்ன தைரியம் தான் என்னோடய டீம்மேட் அடிச்சிருப்ப. வரண்டா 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 வரண்டா. இங்கேருந்து நம்ம பயப்புல வந்து கத்தி போட்டு கத்தி நிப்பாப்புல. ப்ரோ அவன் அன்சைடு இருக்கான் ப்ரோ, என்ன ப்ரோ பண்ணுறீங்க, அன்சைடு இருக்கான் ப்ரோ, அன்சைடு இருக்கான் ப்ரோன்ட்டு நம்ம ரெக்கார்ட் பண்ணுறதுனால பேச முடியவில்லை. சரி ஓகே, எங்கே இருக்கான்? மாட்டினியா? வாங்க வாங்க வாங்க, இன்னும் ஒரே அடி. அப்பா அடி அடிச்சு முடிச்சிட்டேன். ஓகே, உட்காந்து உட்காந்து இருந்துச்சிட்டே, நீ பேசுறது எனக்கு கேட்குதுடா அப்படின்னு சொல்லி உட்காந்து உட்காந்து இருந்துச்சிட்டேன். ப்ரோ இல்லை ப்ரோ எமௌண்ட் போடு ப்ரோ, நான் பேசுறது எனக்கு கேட்குதா, எமௌண்ட் போடு ப்ரோன்னாப்புல. சரி ஒரு எமௌண்ட்டை தான் போடுவோமே, செல்ஃபி எமௌண்ட் போடலாம். ஓகே போட்டாச்சு. ஓகே ஓகே, மேலே போய் லூட் அடிக்கலாம். டன் டடன் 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 டடன். எகிரி குதி. இங்கே ஒரு ஜம்ப்பு, அப்படியே அங்கே ஒரு ஜம்ப்பு. ஓகே, நம்ம பையன் பிள்ளைகிட்ட கிரனேடா, அடாடாடாடா கிரனேடா வச்சுருக்கான்டா. ஓகே, ஏடபிள்லாம் நம்மளுக்கு வேணாம். க்ளோவாலு அடா, எத்தனை க்ளோவால் எத்தனை கிரனேடு. ஓகே ஓகே, அந்த டயரில் குதிக்கலான்ற போகும்போது தான் சொறி விட்டு கீழே டமாருன்ட்டு. ஓகே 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 ஓகே, போய் மெடிக்கிட்ட போடுவோம். காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சர்ப்ரைஸ் பண்ணிவிடுங்க. அப்படியே கட் பண்ணி இங்கே வந்தோம்னா ஃபேக்ட்ரி பக்கம் இங்கே ஒருத்தன் ஓடி போயிருந்தான். அட வாடா வாடா வாடா, ட்ராகனோ தான் வச்சுருந்தேன். ஸோ நின்று பொறுமையாகவே அடிப்போமே அப்படின்னு அடித்தேன். கரெக்டாக க்ளோவால் போடாமல் செத்து போயிட்டுவான் பையன். எங்கேருந்தும் அடிக்கிறாடா நன்னாரி பயலே. வாடா வாடா கிட்ட வாடா, உனக்கு இருக்குதுடா வாடா. வடிவேல் டைலாக் வச்சு கலையாடணும் வாடா. 57. ஓகே வாடா 59. ஃபஸ்ட் இவனுக்கு கில் எடுக்கணும்.
நாங்கள பார்த்தா தாண்டா காமெடியா இருப்பேன், கிட்டத்துல பார்த்தா டெரரா இருப்பேன்டா, டெரரா.
அதே மாதிரி கிட்டேருந்து பார்த்தா சம்பவம் பண்ணி விட்டேன். ஓகே, இதுக்கு மேலே இங்கேருந்து ஓப்பன் ஸ்பேஸ்லேருந்து அடிச்சு போடுவானுங்கன்ட்டு ஒரு க்ளோவால் போட்டு நம்ம பாட்டுன்னு மெடிக்கிட்டு சுற்ற வேண்டியதான். அடாடா இங்கே ஒரு கேப்புக்கு தான். சரி உள்ளே போய் உட்காந்து மெடிக்கிட்டு போடுவோம். மெடிக்கிட்டு போடு, சுத்து சுத்து கண்ணால் டாடரட்டன் டாடரட்டன் டாடரட்டன். ஓகே, இதுக்கு மேலே எங்கே போகிறது, எப்படி போகிறது? அதே மாதிரி இப்போ தான் சொல்லி முடிப்பேன், அதுக்குள்ளே உணர்த்த சம்பவம் பண்ண ஆரம்பிச்சிடும். எம்மாடி ஏடபிள்யூ வச்சு அடிச்சு பண்ணிட்டானா, 150 பேர்ச்சே. ஓகே, இதுக்கு மேலே எந்த ஆபத்துரா, மெடிக்கிட்ட போடுவோம்டா. எங்கே இருக்கான் எங்கே இருக்கான் முதல்ல? வா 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 வா. வெளியே எகிரி குச்சி வந்தானா பயந்துருமா. அடாடா கீழே ஒருத்தன்டாடா. இதுக்கு மேலே அங்கே இந்த ஆபத்து. ஐயோ கையில் வேறு எதுவுமே மாட்ட மாட்டேந்தே. ஓகே, ஒரு அடாடா நம்ம கிரனேடு போகிறதுக்குள்ள அவன் கிரனேடு என்னடா கிரனேடா போட்டு தாக்குறீங்க. ஓகே, இங்கே ஒரு கவர் எடுப்போம். இங்கே தான் ஒருத்தன் வாலண்டியரே வந்து மாட்டிக்குவான். அவனே கிரனேட் போட்டு அவனே விழுந்துருவான். ஸோ நம்மளுக்கு வந்து பகீர் நீரும். ஐயோ லைஃப் போயிருச்சே. ஓகே, ஒரு க்ளோவில் போட்டு கவர் எடுத்து அவனையாச்சும் கில் பண்ணலாம் அப்படின்னு நினச்சா அதுக்குள்ளே அவன் சம்பவம் பண்ணி விட்டு போயிட்டான். ஏழுவேன் பூக்கலையே. ஸோ காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you guys, love you, bye bye. இனிமேல் வீடியோ வரும்னு நினைக்கிறேன்.